வணக்கம் உறவுகளே, இந்த அம்மா தான் நான் அந்த அந்த அண்ணாண்ட உதவி சைக்கிள் கொடுத்துட்டு வர நடவங்க நடவங்க நான் பார் வந்தது. ரெண்டு மாவீரற்ற தாயாம் வீடு வாசல்களை பாருங்கோ. கண்டிப்பாக இந்த வீட்டு இருக்கா நான் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன்னு பாருங்க. இந்த யூடியூப் சேனலில் பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பார்க்குறேன்டா யூடியூப் சேனலில் பார்க்கலாம். எனக்கு இன்னைக்கு வெறும் காலங்களில் ரெண்டு நாள் காணாது போல இருக்குது. என்னை நிறைய பேர் தேடி தேடி வேற வலிக்கிட்டு, இப்போ ஒரு வீட்டை போய் அந்த வீட்டை தேடி வேற வலிக்கிட்டுனா நான் உள்ளுக்கு போய் இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க. வணக்கம் ராவலே, இந்த இதான் இதான் இது ரெண்டு மாவீரராம், ரெண்டு மாவீரர்ட்ட தாயின்ற கதைகள் இருக்கா கேட்டு பார்ப்போம். உதவியால் கொடுக்கணும் கண்டிப்பாக. வணக்கம் உறவுகளே, வணக்கம். நான் இந்த வீடியோ சரியான ஒரு ஒரு இதோட போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு சரியான ஒரு பதில் ஒன்று தரணும் உறவுகள். நிறைய பேருக்கு சொல்கிறேன் உண்மையிலேயே. இதை பாருங்க, இந்த பேப்பரை பார்க்கவே இந்த பேப்பரை பார்க்கவே நிறைய பேருக்கு தெரியும் இது எவ்வளவு காலத்து என்ன என்ன சாமானண்டு. அடுத்த இந்த பேப்பர், இது ரெண்டு ரெண்டு புள்ளிகள் ரெண்டு புள்ளிகள்கிட்ட மாவீரற்ற பேருகள் இதில் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவன் இந்த இந்த இது நான் போட்டோ எடுத்தோண்டு வருவேன். இவன் பிள்ளைகள்ட்ட படம் இல்லையா, இந்த படம் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும், கண்டிப்பாக நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும்.
சத்தியமான அதை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுத்துருங்கப்பா.
நான் பிள்ளைகள்ட்ட படம் எடுத்து தரணுமா?
ஓ
இந்த இந்த இதுகள் இந்த பதிவை கொடுக்க இந்த பதிவை நாங்கள் வந்து இந்த இந்த டிக்டாக்ல நாங்கள் இந்த பதிவை கொடுக்கக்குள்ள அவன் படம் வரும்.
ஓ ஓ நான் சா சாவமனுக்கு என் புள்ளோட படத்தை கொண்டு வந்து தந்துருக்கேன்.
எங்கட ஓ
நான் புள்ளைய பார்த்துட்டு சாவணும்.
அழ அழக்கூடா, எனக்கு அழக்கூடா அழக்கூடா அழக்கூடா. வீரத்தாயல் நீங்கள் எல்லாம் வந்து பிள்ளைகளை பெற்று நாட்டுக்கு கொடுத்துட்டு ஒரு வீரத்தாயல் அழக்கூடா அப்பா, அதான்டா கூடா, கண் கலங்க கூடாது.
வீரத்தாயின்னு சொல்லுறேனப்பா.
பாரன் நான் சொல்றேன் சரியா உறவுகளே. இந்த இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்க்கணும். பார்த்துட்டு கண்டிப்பா இந்த இந்த ரெண்டு அண்ணாங்கள்ட்ட படமும் நீங்கள் எடுத்து கொடுக்கணும். எனக்கு எனக்கு அனுப்பணும், என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். நான் இதை வந்து ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். கண்டிப்பா எனக்கே வேதனையாக கிடக்கு. இந்த பேப்பர் எல்லாம் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போவேக்குள்ள இருந்த பேப்பர்கள் இதுகள். இந்த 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 கொப்பியெல்லாம் வந்து யுத்த காலத்துல யுத்த காலத்துக்கு முதல் எடுத்த பேப்பர்கள் இதுகள். அந்த நேரம் எழுதி வச்சிருந்து எழுதி போட்டு பிள்ளைகிட்ட படத்தை எங்க வெட்டி தாட்டுட்டு போனீங்க.
பார்த்துட்டு போனோம் ஐயா.
பிள்ளைகிட்ட படத்தை வெட்டி தாட்டுட்டு போயிருக்கணும். காரணம் என்னன்னு சொன்னா அந்த படத்தோட திரிய இயலாது, அவன் அவன் படங்களோட திரிய இயலாது. தெரிந்தான் உங்களுக்கு ஏன் திரிய இயலாண்டு வரியோட இருக்கும். அந்த பிரச்சனைகளாலே தண்டும் நான் பயப்படையில பயப்படையில மரணம்ன்றதும் ஒருக்கா தான் வரும்.
தலையை மட்டும் சொல்லி வெட்டிட்டு
நல்லது செய்யக்குள்ள பயப்படக்கூடாது. நான் நல்லது தேடி போறேன். வர்ற பிரச்சனைகளை பார்த்து கொள்ள நான் தயார்.
இந்த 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 அம்மாவும் அப்பாவும் இருக்கினம். ஒரு அண்ணா, ஒரு அண்ணாவா? ஓ, கடைசி மான் வந்து கிணத்துக்கு விழுந்தா, கிணறு வெட்டப்ப கிணத்துக்கு விழுந்து கால் முறிஞ்சு போச்சாம்.
கிணறு வெட்ட போய் கிணறு கால் முறிஞ்சு
அவர் வேலைக்கு தான் போறாராம் இப்பவும்.
ரெண்டு பிள்ளைங்க இருக்கு.
சரி, இந்த அம்மான்ற முழு கதையை நாங்கள் விளக்கமா கேட்போம். அம்மா, நீங்க உங்களோட பிரச்சனை முழு கதையும் சொல்லுங்க. வீடியோவில் அழக்கூடாது என்று சொன்னால் நான் இன்னும் ஒரு தட்ட கண்ணீரை விற்க விரும்பல, சரிதானே? நான் ஒரு தட்ட கண்ணீரை நான் காசாக்க விரும்பல. உதவின்றது வந்து கண்டிப்பா கிடைக்கும், நான் பெற்றுத் தருவேன், அந்த நம்பிக்கையில இருக்கிறேன். நீங்க கதைங்க, உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க. நீங்க கதைங்கம்மா.
என்ன எனக்கு கதைக்கணும்? உங்களை.